வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் பதினேழு. மறுவீட்டு விருந்து, குலதெய்வ பொங்கல் என அனைத்தும் முடிந்து இரு ஜோடிகளும் தத்தமது வீட்டில் தங்களது வாழ்க்கையை ஆரம்பித்திருந்த தருணம் அது. என்னதான் மித்ராவிற்கு அன்னை இல்லையென்றாலும் அந்த குறையே தெரியாதபடி அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்திருந்தார் சங்கரபாண்டி. சீர்வரிசையில் ஆரம்பித்து மறுவீட்டு பலகாரம் வரை அனைத்தையுமே உறவுக்கார பெண்மணிகளின் ஆலோசனையோடு மிக நிறைவாக செய்திருந்தார். பிறந்ததிலிருந்து தந்தை தமையனை பிரிந்து வெளிநாட்டில் வளர்ந்திருந்ததால் திருமணம் முடிந்து கணவன் வீட்டிற்கு வருவது அவளுக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய வருத்தமாக இல்லை. இங்கேதானே இருக்கிறார்கள், எப்பொழுது வேண்டுமானாலும் போய் பார்த்து கொள்ளலாம் என்ற நினைவுதான் அவளுக்கு. ஆனால் பிறந்ததிலிருந்து தனது தாய் தந்தையை விட்டு பிரிந்திராத ஆதினிதான் சற்று தடுமாறி போனாள். ஆதித்யனுக்கும் மகள் என்றால் கொள்ளை பிரியம். அவளை நித்திலா வளர்த்ததை விட ஆதித்யன் வளர்த்ததுதான் அதிகம். சிறுவயதிலிருந்தே விஜய் அம்மாவின் செல்லமாக வளர்ந்தான். ஆதினி அப்பாவின் இளவரசியாக வளர்ந்தாள். தொழில் விஷயமாக ஆதித்யன் வெளிநாடு செல்லும் போது கூட நித்திலா தவித்து போகிறாளோ என்னவோ, ஆதினி மிகவும் சோர்ந்து போய்விடுவாள். மகளுக்காகவே அவன் அதிகமாக வெளிநாடு செல்வதை தவிர்த்து விடுவான். நித்திலா கூட செல்லமாக சண்டை பிடிப்பாள், உங்களுக்கு உங்க மகள்தான் பெரிசு என்று. நீ எப்படி உன் பையன் வந்தவுடனே என்னை டீல்ல விட்டியோ அதே மாதிரிதான் நானும் என் பொண்ணு வந்தவுடனே உன்னை டீல்ல விட்டுட்டேன் கூறினாலும் மனைவியை அள்ளி எடுத்து சமாதானப்படுத்த ஆதித்யன் மறந்ததில்லை. எப்படியிருந்தாலும் எப்படி வளர்ந்திருந்தாலும் காலச்சக்கரம் சுழன்று காட்சிகள் மாறும்போது நாமும் மாறித்தானே ஆக வேண்டும். என்னதான் கண்ணுக்கு கண்ணாக உயிரை கொட்டி பெண் பிள்ளைகளை வளர்த்திருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு அவர்களை பிரிந்துதானே ஆக வேண்டும். காலம் நடத்தும் பாடத்தில் விதி காட்டிய பாதையில் நாம் நடந்துதான் ஆக வேண்டும். வயது வரும்போது பெண் பிள்ளைகளை பிரிந்துதான் ஆக வேண்டும். வலித்தாலும் சரி, அழுதாலும் சரி, வலியை கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எவ்வளவு நிதர்சனமான வார்த்தைகள் அல்லவா? ஆதித்யனை நித்திலா தேற்றிவிட ஆதினியை தேற்றும் பொறுப்பை ரிஷி எடுத்துக்கொண்டான். இங்கே இருக்கிற வீடு எப்போ வேண்டுமானாலும் போய் பார்த்துட்டு வரலாமா? பொறுமையாக அவன் அவளை கையாண்டதில் அவளும் பெற்றவர்களின் பிரிவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாள். பட்டும் படாமல் நீரில் விழுந்த எண்ணெய் துளிகளாய் இரு ஜோடிகளின் வாழ்க்கையும் நகர ஆரம்பித்திருந்தது. அன்று விஜய் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்ப மணி பதினொன்றை தாண்டி விட்டது. பொதுவாக மித்ரா அவனுக்காக காத்திருப்பதெல்லாம் இல்லை. இரவு உணவை முடித்துவிட்டு மேலே அறைக்கு சென்று விடுவாள். பெரும்பான்மையான நேரங்களில் இரவு நேரமாகும்போது விஜய் வெளியிலேயே சாப்பிட்டு விட்டு வந்து விடுவான். அன்று அறைக்குள் நுழைந்தவனை வரவேற்றது என்னவோ குப்புறப்படுத்துக்கொண்டு ஏதோ ஒரு நாவலை மிகவும் சுவாரஸ்யமாக படித்து கொண்டிருந்த மனையாள்தான். நீல வண்ணத்தில் ஷர்ட் வடிவிலான இரவு உடையை அணிந்திருந்தாள். நைலான் துணி போலும் உடலோடு ஒட்டி உறவாடியபடி பெண்ணவளின் செழுமை மிகுந்த அங்க வளைவுகளை அப்பட்டமாய் எடுத்து காட்டி கொண்டிருந்தது.
அது போதாது என்று அவள் குப்புறப்படுத்திருந்த தோற்றம் வேறு. மேனியின் நெளிவு சுளிவுகளை வஞ்சனையில்லாமல் அவன் கண்களுக்கு வாரி வாரி வழங்க குப்பென்று உடல் வியர்த்து போனது அவனுக்கு. வேகமாக அவள் அருகே வந்தவன், ஏய் என் பெட்ல எதுக்குடி படுத்த? நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள கீழே இறங்கி படுத்திருக்கணும். உத்தரவிட்டுவிட்டு அவன் குளியலறைக்குள் புகுந்துவிட உதட்டை சுழித்து அவனது முதுகிற்கு பின்னால் பழிப்பு காட்டியவள் மீண்டும் புத்தகத்தில் மூழ்கினாள். குளித்துவிட்டு இடுப்பில் கட்டிய டவலுடன் விஜய் வெளியே வர அவள் அப்பொழுதும் அதே நிலையில்தான் படுத்திருந்தாள். உன்னை இறங்கி படுக்க சொன்னேன். அவளது மேனி வஞ்சனையில்லாமல் கிளப்பிவிட்ட மோகத்தீயில் கடுப்புற்றவனாய் பல்லை கடித்தபடி அவன் அவளை நெருங்க அவளோ நிமிர்ந்து அவனை பார்த்தவள் ஒன்றும் பேசாமல் மீண்டும் புத்தகத்தில் ஆழ்ந்துவிட அவனுக்கு வந்ததே கோபம். உன்னை பல்லை கடித்தபடியே வந்தவன் வந்த வேகத்தில் அவள் படுத்திருந்த வாக்கிலேயே அவளது இடையில் இரு கைகளையும் கொடுத்து தூக்கிவிட்டான். நேராக தூக்கியிருந்தால் ஒன்றும் ஆகியிருக்காதோ என்னவோ. இவன் தூக்கிய நிலை அவள் பயத்தில் அலற ஆரம்பித்து விட்டாள். ஆ விஜய் அம்மா! அவன் அந்த நிலையிலேயே தூக்கிச் சென்று அவளை தரையில் தொப்பென்று போட பயத்தில் கைக்கு அகப்பட்டதை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அவளது கைகளில் மாட்டியது என்னவோ அவன் இடையில் கட்டியிருந்த ஒற்றை துண்டுதான். அதையறியாமல் அவன் அவளை கீழே போட்டுவிட்டு திரும்பி நடக்க அவள் கையில் அகப்பட்டிருந்த டவல் அவன் திரும்பிய வேகத்தில் இவள் கையோடு வந்துவிட்டது. ஏய்! மறைப்பதற்கு கூட ஏதுமில்லாமல் அவன் அலற ஒரு கணம் அவனது நிலையைக் கண்டு திகைத்து விழித்தவள் மறுகணமே வயிற்றை பிடித்துக்கொண்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டாள். ஐயோ விஜய்! கையில் டவலை வைத்துக்கொண்டு அவள் விழுந்து விழுந்து சிரிக்க என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தவன் பட்டென்று அருகில் கிடந்த போர்வையை எடுத்து கட்டிக்கொண்டான். பார்வை மட்டும் அவளை அனலாய் முறைத்தது. ராட்சசி, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அவன் எகிறிக்கொண்டு வர அவளது பார்வை மேலிருந்து கீழாக அவன் மேல் படர்ந்தது. இடையில் கட்டியிருந்த போர்வையை அவன் இறுக்கிக் கொள்ள ம் ரொம்பத்தான் அவள் நொடித்து கொண்டாள். போடி! அவளை திட்டியபடி அலமாரியிலிருந்து உடையை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் புகுந்து கொண்டான். அதுதான் முழுசா பார்த்தாச்சே, அப்புறம் எதுக்கு முக்காடு? அவள் முணுமுணுத்தது அவன் காதில் தெளிவாகவே விழுந்தது. ட்ராக் டி-ஷர்ட் அணிந்து அவன் வெளியே வரும்போது அவள் மீண்டும் கட்டிலில் ஐக்கியமாகியிருந்தாள். ஏய் எதுக்குடி மறுபடியும் என் பெட்டுக்கு வந்த? இனி என்னால் கீழே எல்லாம் படுக்க முடியாது. கீழே படுத்து படுத்து முதுகு இடுப்பு எல்லாம் வலிக்குது. அவள் இடுப்பை பிடித்துக்கொள்ள அவனது பார்வை சட்டென்று அவளது இடையில் பதிந்தது. வலிக்கிறது என்று சொல்லும் இடையை இதமாக பிடித்துவிட வேண்டும் போல் அவனுக்குள் ஒரு தாபம் ஊற்றாய் எழ அதை அடக்கத் தெரியாமல் அவள் மீதே சீறினான். அது உன் பிரச்சனை, எனக்கு கவலை இல்லை பட்டென்று கூற அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. Hello, born with golden spoon நீங்க மட்டும் இல்லை, நான் கூட பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் தான். கீழே தரையில் படுத்தெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் கீழே படுங்க. அவளும் சிடுசிடுவென்று பொரிந்தாள்.
வேண்டாம்னு தானே கீழே படுக்க சொல்றேன். வம்பாக பதில் எழுந்தது அவனிடம். அவனையே இமைக்காது ஒரு கணம் நோக்கியவள் படுக்கையிலிருந்த போர்வையை உருவிக்கொண்டு எழுந்தாள். கீழே படுக்க போறாளா? அவன் யோசனையாய் அவளையே பார்க்க அவளோ போர்வையை எடுத்துக்கொண்டு அரைவாசலை நோக்கி நடந்தாள். ஏய் எங்கேடி போற? ம் கீழே கெஸ்ட் ரூம்ல போய் படுக்க போறேன். அடியே நில்லுடி, அம்மா பார்த்தால் என்ன நினைப்பாங்க? அது என் பிரச்சனை இல்லை, உங்களுடைய கவலை. அவன் கூறியதை அவனுக்கே திருப்பி கூற பல்லை கடித்தான் அவன். அதற்குள் அவள் அறையை திறந்துவிட, இப்போ என்ன தாண்டி வேணும் உனக்கு? அவன் இறங்கி வந்திருந்தான். இந்த ரூம்ல இருக்கணும்னா நான் பெட்ல தான் படுப்பேன். சரி படுத்து தொலை. நித்திலாவிற்கு தெரிந்தால் பிரச்சனையாகிவிடும் என்ற எண்ணத்தில் அவன் அவள் இஷ்டத்திற்கு தழைந்து போனான். அறையை தாளிட்டு விட்டு அவள் வந்து கட்டிலில் படுக்க அவனோ இருவருக்கும் நடுவில் சீன பெருஞ்சுவர் போல் தலையணைகளை அடுக்கினான். ஒற்றை கையை மடித்து ஒரு புறமாக தலைக்கு வைத்து ஒரு கழித்து படுத்தபடி அவனை நோக்கியவள், ஹலோ பாஸ், இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையா? ஹீரோயின்ஸ் நாங்க பண்ண வேண்டியதையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒய்யாரமாய் புருவம் உயர்த்தி அவள் வினவ, அவனது பார்வையோ அவளது மேடு பள்ளங்களில் அவஸ்தையாய் ஏறி இறங்கியது. ராட்சசி என்னை மயக்கிறதுக்கு முயற்சி பண்றா. மனதிற்குள் பல்லை கடித்தவன் தலையணைகளை அடுக்குவதில் மும்மரமாக, இதையெல்லாம் தாண்டி உங்களை என்னால் மயக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க பலவீனம் எதுன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் போதும் உங்க கட்டுப்பாடை தகர்த்துறதுக்கு. அவர்களது ரகசிய கூடலின் நினைவில் அவளது முகம் சிவந்தது. அவனுக்கும் அந்த நினைவு வந்தது போலும். அன்று அவளது காதோரம் அவன் புலம்பிய கட்டிலறை புலம்பல்கள் அனைத்தும் அவனது நினைவிற்கு வர உணர்ச்சிகளோ ஜெட் வேகத்தில் எகிரியது. அவளுக்கு தெரியும் தான் அவனது பலவீனம் எது என்று அவளுக்கு நன்கு தெரியும் தான். அவன்தான் அன்று அவளது காதோரம் அனைத்தையும் புலம்பியிருந்தானே. அவளது ரகசிய பேச்சில் நாடி நரம்புகள் முறுக்கேறி உடல் சூடேறினாலும் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அப்படி வெளிக்காட்டினால் அவன் விஜயேந்திர ஆதித்யன் இல்லையே. இன்னும் என்னை அந்த பைத்தியக்காரன் விஜயா நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? அவன் செத்து போய் அஞ்சு வருஷமாச்சு. படு செக்ஸியா ட்ரெஸ் பண்ணி நீ என் முன்னாடி வந்து நின்னாலும் எனக்கு உன்மேல எதுவும் தோணாது. அவளை வலிக்கச் செய்யும் வார்த்தைகள்தான் அது அவனுக்கும் தெரியும். இருந்தும் உரைத்தான். கணவனது வார்த்தையில் மனம் வலித்தாலும் அடுத்த நொடியே நிமிர்ந்தவள் அதையும் பார்க்கலாம் என்றபடி திரும்பி படுத்து விழிகளை மூடிக்கொண்டாள். அவனை மயக்குவதற்கு படு செக்ஸியான உடை எதுவும் தேவையில்லை. ஒற்றை புடவை போதும், அவன் மயங்கி கிறங்கி விடுவான். இருந்தும் மனதில் இருக்கும் கோபம் வீராப்பு அவனை பேசத் தூண்டிவிட பேசிவிட்டான். ராட்சசி முனகியபடியே அவனும் படுத்துவிட்டான். என்றும் இல்லாமல் இன்று ஏனோ மனதோரம் நிம்மதி எழுந்தது. அருகில் படுத்திருந்தவளின் வாசனையும் அருகாமையும் அவனுக்குள் நிறைய விழிகளோ நிம்மதியாய் மூடி உறக்கத்தை தழுவிக்கொண்டது. பெண்ணவளுக்கும் அப்படித்தான். எவ்வளவு வருடங்கள் அவனது இந்த அருகாமை கிடைக்காதா என்று எண்ணி எண்ணி ஏங்கியிருப்பாள். இன்று கிடைத்த நெருக்கத்தை இறுக்கி பிடித்து கொண்டவளாய் அவளும் நித்திரையில் ஆழ்ந்தாள். அத்தனை வீரவசனங்கள் பேசியவன் அடுக்கி வைத்த தலையணைகள் காலையில் கட்டிலின் இருபுறமும் ஆளுக்கொரு மூலையில் சிதறி கிடந்தது. முதலில் கண் விழித்தது மெத்ராதான்.
கண் விழித்தவளுக்கு பாரமாய் நெஞ்சின் மீது ஏதோ அழுத்தும் உணர்வு. கை கால்களை அசைக்க முடியாமல் உடலே கனமாய் தோன்ற, என்னடா இது? அவசரமாய் குனிந்து பார்த்தாள். அவளது கணவன்தான் அவள் மேல் பாதி உடலை சரித்தபடி படுத்திருந்தான். கால்களை வேறு அவள் மேல் தூக்கி போட்டு கிடுக்குப்பிடி பிடித்திருக்க, நெஞ்சுக்குழியில் முகத்தை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தவனின் சூடான மூச்சுக்காற்று வந்து அவளது கழுத்தில் மோதியது. அவளது இதழோரம் மென்மையான புன்னகை தோன்றியது. எப்படி தூங்குறான் பார். மனம் செல்லமாக அவனை கொஞ்சிக் கொண்டது. அவளையும் அறியாமல் அவளது ஒரு கரம் உயர்ந்து சென்று அவனது சிகையை கோதிவிட்டது. இன்னொரு கரமோ கையில்லாத பனியன் அணிந்திருந்தவனின் நரம்பேறிய புஜங்களை இதமாய் வருடி பார்த்தது. அவனது சிக்ஸ் பேக் உடம்பின் மீதும் முறுக்கேறிய புஜங்களின் மீதும் அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் மோகம் உண்டு. அவற்றை தொட்டு அவனை உணர வேண்டும் என்பது அவளுடைய வெகுநாளைய ஆசை. எவ்வளவு நேரம் அப்படியே படுத்திருந்தாளோ? நேரமாக ஆக மூச்சடைக்கும் உணர்வு. வலிமையான ஆணவனின் எடையை மெல்லிய பூம்பாவையவளால் தாங்க முடியுமா? உடல் முழுவதும் வலியெடுக்க அவனை விலக்க பார்த்தாள். ம்ஹும், இம்மியளவு கூட நகர்த்த முடியவில்லை. வேறு வழியில்லை, எழுப்பிவிட வேண்டியதுதான் எண்ணியவள் விஜய் என்றழைக்க சற்று அசைந்தவன் மேலும் அவளை கட்டிக்கொண்டு சுகமாய் நெஞ்சில் முகம் புதைத்து உறக்கத்தை தொடர, அவளுக்குத்தான் அணிந்திருந்த சட்டையை மீறி அவனது தாடியும் மீசையும் நெஞ்சுக்குழியில் குறுகுறுப்பு மூட்டுவதைப் போல் ஒரு எண்ணம். தேகம் ஒரு நொடி சிலிர்த்தடங்க இவனை விலக்கியே ஆகணும் மனம் அவசரமாய் உத்தரவிட, விஜய் அவனது தோளை பற்றி உலுக்கினாள். தூக்கம் கலைந்த எரிச்சலுடன் முகத்தை நிமிர்த்தி பார்த்தவனுக்கு வெகு அருகே அவளது பளிங்கு முகம் தெரிய அனைத்தையும் மறந்தவனாய் அவன் முகத்தில் ஒரு நொடி மந்தகாச புன்னகை விரிந்தது. அனைத்தும் ஒரு நொடிதான். மறுநொடியே முகம் எரிச்சலை தத்தெடுத்து கொள்ள, எதுக்குடி என் பக்கத்தில் வந்து படுத்திருக்க என்று சீறினான். ஹலோ பாஸ், ஜம்பமா என் மேலே ஏறி படுத்திருக்கிறது நீங்க தான், நான் இல்லை. காலையிலேயே தன் மீது எரிந்து விழுந்தவனை கண்டவளுக்குள் சிறு எரிச்சல் பரவியது. சை! அவள் கூறியதுதான் தாமதம். வெடுக்கென்று அவளை விட்டு விலகி எழுந்து அமர்ந்து கொண்டான். என்னது சையா? அந்த வார்த்தை அவளது தன்மானத்தை சீண்டிவிட வேகமாய் எழுந்தவள் எழுந்த வேகத்தில் அவனை இழுத்து கட்டிலில் தள்ளி அவன் மேல் ஏறி அமர் படுத்துக்கொண்டாள். சரி, கோபமா இருக்கிறீங்களேன்னு விலகி போனால் ரொம்பவும் தான் சீன் போடுறீங்க. சையா? நான் உங்களுக்கு சையா? எங்கே இப்போ சொல்லுங்க பார்க்கிறேன். சவால் விட்டவள் தன் மலர் மேனியை முழுவதுமாய் அவன் மேல் படரவிட சை என்று சொல்லிவிட முடியுமா என்ன அவனால்? தன் உடலில் அழுந்த பதிந்த அவளது அழகுகளின் சுழலில் பலமாய் சிக்கிக் கொண்டான். ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவன் உணர்ந்த அவளது மேனியின் மென்மைகள் சிறிதும் குறையாமல், சொல்லப்போனால் இன்னும் செழுமையை வாரி இறைத்தபடி அவன் மேல் படர்ந்திருக்க முழுதாக வளர்ந்த அந்த ஆறடி ஆண்மகன் திணறித்தான் போனான். ஏய், மரியாதையா கீழே இறங்கிடி. தொண்டையை விட்டு வெளிவர மாட்டேன் என்று அடம் பிடித்த வார்த்தைகளை வெகு சிரமப்பட்டு வெளியே தள்ளியவனின் குரல் மட்டும் உணர்ச்சி மிகுதியில் கரகரத்தது.
முடியாது. பிடிவாதமாய் மறுத்தவள் அவனது கழுத்தடியில் முகம் புதைத்து கொள்ள அவனது உணர்ச்சிகளோ முழுதாய் விழித்து கொண்டன. கைகள் அவளை இறுக்கி அணைத்து கண்டபடி முன்னேற அவசரமாய் பரபரக்க கட்டவிழ்ந்த உணர்வுகளோ தாறுமாறாய் அவள் மீது பாயச் சொல்லி கட்டளையிட்டது. இறங்க மாட்ட? முயன்று தன் உணர்வுகளை அடக்கியவன் அவளிடம் வினவ, ம்ஹும். அவனது கழுத்தடியில் முகம் புதைத்தபடியே தலையாட்டினாள் அவள். ஒரு சீறலான பெருமூச்சுடன் எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு அவளை இறுக அணைத்தவன் ஒரு நொடியில் பேயாட்டம் போடும் தனது உணர்வுகளை அவளுக்கு அப்பட்டமாய் உணர்த்தி விட்டான். வியர்த்து விறுவிறுத்து போனது அந்த பெண்மைதான். என்ன இது? ஐயோ சீ! அவள் மனம் நாணத்தில் கூச்சலிட முழுதாய் தன் உணர்வுகளை மறைக்காமல் அப்படியே அவளுக்கு உணர்த்தியவனின் கரங்கள் நொடிக்கும் குறைவாய் அவளது மேனியில் மிக அவசரமாய் ஒரு தேடலை நடத்தி அடங்கியது. சீ விஜய்! உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை மேனி மருதாணியாய் சிவந்துவிட தவித்து தத்தளித்த பெண்மை அவசரமாய் அவனை விட்டு விலகியது. ஒரு நொடி என்றாலும் அவனது கரங்கள் பதிந்த இடங்கள், அவன் அப்பட்டமாய் உணர்த்திய உணர்வுகள், அப்பப்பா அவளுக்கு மூச்சடைத்து போனது. இதயமோ வெளியே வந்து விழுந்துவிடும் அளவிற்கு தடதடவென துடித்தது. பொங்கியெழும் உணர்வுகளை இதழ்களை அழுந்த கடித்தும் மெத்தையின் போர்வை விரிப்பை இறுக பற்றியும் சமாளிக்க போராடி கொண்டிருந்தாள் அவள். அவனது நிலைமையோ அதற்கு மேல் இருந்தது. அவளை கட்டியணைத்து கொட்டி விட்டான்தான். அதற்கு பிறகுதான் அவள் வேண்டும், அதுவும் இப்பொழுதே வேண்டும். ஆர்ப்பரித்து கொட்டும் உணர்வுகள் தாறுமாறாய் அடம் பிடிக்க வேகமாய் எழுந்தவன் விருட்டென்று குளியலறைக்குள் புகுந்து விட்டான். எப்படியோ வெகுநேரம் கழித்து சற்று இயல்புக்கு வந்து விட்டாள்தான். இருந்தும் நடுங்கும் உடலை அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. குளியலறையில் ஷவருக்கு அடியில் நின்றிருந்தவனின் உடலின் வெம்மையும் என்ன முயன்றுமே குறையவில்லை. காமதேவன் எப்படியோ சுபமாய் வேலையை ஆரம்பித்து விட்டோம் என்ற திருப்தியுடன் அடுத்த ஜோடியை கவனிக்க சென்று விட்டார். தொடரும்.